அனைவருக்கும் வணக்கம். பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வீராணம் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவு இங்கே தாங்க இருக்குது இந்த வீடு. வடக்கு திசை, மொத்தம் 950 சதுரடி லேண்ட் ஏரியாங்க. வீடு கட்டி 10 வருஷம் ஆகுது. 8க்கு 13 போர்ட்டிகா. போர்ட்டிகாவிலே டேங்க் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாத்ரூமும் இருக்குது. மேல் போர்ஷன் போகிறதுக்கு செப்பரேட்டாகவே வழி இருக்குங்க. இப்போ பார்த்துட்ருக்கிறது ஹாலு. 10க்கு 16 ஹாலுங்க. ஹாலோட சைஸு 10க்கு 16. பூஜை ரூம் 6க்கு 10 வருங்க. இந்த பூஜை ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 6க்கு 10 வருங்க. இந்த ஸ்பேஸை டைனிங் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 10 வருங்க. ஸ்லாபு எல்லாமே இருக்குது. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 11 வருங்க. ஒரு காமன் டாய்லெட்டும் இருக்குது. மொத்தமாக கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 டாய்லெட் வருதுங்க. இப்போ நம்ம மேல் போர்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செப்பரேட்டாகவே வழி இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமு. இது ஹாலுங்க. 10க்கு 16 வரும். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இருக்குங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணோம்னா வீடு சூப்பராக இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டாய்லெட் வருதுங்க. 2 டாய்லெட் செப்பரேட்டாகவே பண்ணியிருக்காங்க.
கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 10 வருங்க. ரெண்டு போர்ஷன் வீடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரெண்டல் இன்கம் வர மாதிரி. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷன் இருக்குது. ரெண்டல் இன்கம் குறைஞ்சது 11,000த்துலேருந்து 12,000 ரூபா வருங்க. இந்த வீட்டை நேரில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.